வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குங்கள். Acid phenyl, tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, Omo water, rose water, vinegar, வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், பாத்திரம் கழுவும் சோப்பு, க்ளீனிங் பவுடர், ஆலா நீலம் washing soda, white phenyl, colour phenyl, herbal phenyl, tissue paper, steel scrub, scrub pad, detergent powder அனைத்தும் கிடைக்கும். அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். பாருங்க, வண்ண டியூப்லைட் ஃபங்க்ஷன் டைமில் இப்போ வந்து வண்ண நிற டியூப்லைட்டு வைக்கிறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். என்னென்ன ப்ளைன் ஒயிட்டாக இருக்கும் பாருங்கள். ப்ளைன் ஒயிட், இது வந்து கலர் அப்படியே மல்டி கலரில் வருது. மல்டி கலரில் இப்போ வந்துட்டுருக்கு. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து கடையிலும் கேட்டு வாங்குங்கள். நன்றி.